Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைக்கும் போது ஒரு கப் அளவுக்கு மட்டும் மாவு எக்ஸ்ட்ராவாக எடுத்து இந்த மாதிரி ஈஸியான ஒரு ஸ்நாக் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன எப்படி செய்யலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ காலையில் அரைச்சிங்க அப்படின்னா சாயந்தரம் ரெடி பண்ணலாம், இல்லை அடுத்த நாள் வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப புளிச்ச மாவாக இருந்தால் மட்டும் அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவு கடலை மாவு உள்ளே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி மாவில் உப்பு சேர்த்துருந்தீங்க அப்படின்னா பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக மஞ்சள் தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக காரம் தேவையில்லை. இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுட்டு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மட்டும் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க, அதே சமயம் ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு காலி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாங்க. வாட்டர் பாட்டில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அந்த மூடியில் வந்து கம்பி லைட்டாக ஹீட் பண்ணி மீடியம் சைஸில் ஹோல்ஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி பூந்தி மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழுத்தி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டியாக பூந்தி அழகாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இனிப்பு பூந்தியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டக்குன்னு எடுத்துடலாம். காரா பூந்தி நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணுறதுனால நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதுலேயே இனிப்பு பூந்தி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ கூட ஆல்ரெடி நம்ம சேனல் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சாலும் கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அதே எண்ணெயிலேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா கால் கப் கொஞ்சம் குறைவாக வந்து நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வேர்க்கடலை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். இது பொரிக்கும் போது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. எண்ணெய் ஆல்ரெடி சூடாக இருக்கு இல்லைங்களா, அதனால லோ ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு இந்த மாதிரி வேர்க்கடலை பொட்டுக்கடலை எல்லாமே நம்ம பொரிச்சு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வேர்க்கடலை பொட்டுக்கடலை மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். அதாவது முந்திரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் எண்ணெயில் பொரிச்சு உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு 5-6 பல் பூண்டை வந்து தோலோடையே லைட்டாக தட்டி அதையும் பொரிச்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு பொரிச்சு எடுத்து அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
இப்போ எல்லாமே ரெடி பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன் இல்லைங்களா? இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீ காரா பூந்தி ரெடி பண்ணுறதுனால நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு வந்து வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாமே உள்ளே சேர்த்துனதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி உப்பு காரம் சேர்த்துருந்தாலும் இதுக்கு மேலே லைட்டாக உப்பு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ நல்லா வாசனையாக இருக்கிறக்காக லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா ஈவினிங் டைம் காஃபி டீயோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபுல்லாக கடலை மாவே வச்சு செய்யறதுக்கு இந்த மாதிரி இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது ஒரு கப் அளவுக்கு மாவு எக்ஸ்ட்ராவாக எடுத்து நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.